அன்பிற்கினியவர்களே, நமது நாட்டில் பல்வேறு பண்டிகைகள், விழாக்கள் நிறைய நடப்பது உண்டு. அதில் ஒரு பண்டிகை உண்டு, சகோதரத்துவத்தை முக்கியத்துவப்படுத்தி முதன்மைப்படுத்தி நடத்தப்படுகிற ஒரு பண்டிகை. ரக்ஷாபந்தன் என்று அதற்கு பெயர் சொல்லுவார்கள், ராக்கி என்றும் பெயர் சொல்கிறார்கள். பரவலாக நமது மாநிலங்களிலே அது பரவலாக காணப்படவில்லை, ஆனாலும் வடமாநிலங்களில் அது அதிகமாக வழமையில் உண்டு. ராக்கி, இந்த கயிறு ஒன்று கட்டுவாங்க. பெண்கள் ஆண்களினுடைய கையில் மணிக்கட்டில் மஞ்சள் நிறத்தில் அல்லது வேறு நிறத்தில் கயிறு ஒன்றை கட்டுவது. எந்த பெண் ஒரு ஆணினுடைய கையில் அந்த கயிறை கட்டுகிறாரோ அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பிற்கு அந்த ஆண் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் அது விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதனுடைய பின்புலம் புராண கதைகளோடு சம்பந்தப்பட்டது. அதனுடைய துவக்கம் எங்கிருந்து என்றால் அது புராண கதைகளோடு சம்பந்தப்படுத்தி சொல்கிறார்கள். இப்ப இந்த கயிறு கட்டுவதன் மூலமாக அந்த எந்த பெண் கயிற்றை தன் கையிலே கட்டுகிறாளோ அந்த பெண்ணை தன்னுடைய சகோதரியாக அந்த ஆண் ஏற்றுக்கொள்கிறான், அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பிற்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பது அதனுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கான பாதுகாப்பிற்கு இந்த சமூகத்தில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிற முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள் பல கோணங்களிலே உண்டு. அதில் இது ஒரு வடிவம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக பல நடவடிக்கைகளில், பல முயற்சிகளில் இதுவும் ஒன்று. இந்த நேரத்தில் இந்த ரக்ஷாபந்தன் என்கிற அந்த பண்டிகை நாளை 9ஆம் தேதி தான் அது அனுசரிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. பெண்களின் பாதுகாப்பிற்காக வேண்டி இஸ்லாம் எத்தகைய நடவடிக்கைகளை, எத்தகைய முன்னெடுப்புகளை நமக்கு தந்திருக்கிறது என்கிற சிந்தனையை நாம் மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும். பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் மிக அற்புதமான வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கி இருக்கிறது. அதில் ஆகச்சிறந்த பாதுகாப்பு கவசம், பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஆகச்சிறந்த பாதுகாப்பு கவசம் ஒன்றை இஸ்லாம் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. அதுதான் ஹிஜாப், புர்கா, பர்தா முறை. இந்த பர்தா நடைமுறைப்படுத்தப்படுவதில் மிக பெரும் பங்காற்றியவர்கள் நாற்பெரும் ஹலீஃபாக்களில் இரண்டாவது ஹலீஃபா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பர்தாவினுடைய முறை நடைமுறைப்படுத்தப்படுவதில் மிக அதிக பங்கெடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியர்கள், துணைவியர்கள் இரவு நேரங்களிலே வெளிப்பகுதிகளுக்கு செல்வார்கள். தன்னுடைய தேவைகளுக்காக வேண்டி இரவு நேரங்களில் சூரியன் மறைந்து கொஞ்ச நேரம் கழித்து இருள் சூழ ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் வெளிப்பகுதிகளுக்கு செல்வார்கள். ஏன் அந்த நேரத்தை அவங்க தேர்வு செய்யறாங்க அப்படின்னா, அந்த நேரத்திலே தான் அடுத்தவர்களுடைய பார்வையில் படாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதற்காக இரவு நேரங்களிலே வெளியே வருவார்கள்.
அப்படி வெளியே வருகிற போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உஹ்ஜுப் நிசாஅக்க, உங்களுடைய மனைவியர்களை நீங்கள் ஹிஜாப் அணிய சொல்லலாமே, உங்களுடைய மனைவியர்களை ஹிஜாப் அணிவதற்கு நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்கவில்லை. காரணம், அல்லாஹ்விடமிருந்து இன்னும் உத்தரவு வரவில்லை. அல்லாஹ்விடமிருந்து வஹி இன்னும் வராத காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவை சொல்லாமல் நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை துணைவியார் அம்மா சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெளியே வந்தபோது இருள் சூழ்ந்த நேரம்தான் என்ற போதிலும் கூட சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரொம்ப உயரமாக இருப்பாங்க, ரொம்ப ஹைட். பார்த்த உடனேயே அது சௌதா அம்மா தான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டுகொண்டார்கள். சத்தம் போட்டு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்தார்கள். கத் அரஃப்னாகி யா சௌதா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, நீங்கள் தான் செல்கிறீர்கள் என்பதை நாங்கள் கண்டுகொண்டோம், நீங்க தான் போறீங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. இந்த சொல்லிலிருந்து இந்த பேச்சை அவர்கள் சொல்வதற்கு பேசுவதற்கு காரணம், ஹிஜாபின் விஷயத்தில் அல்லாஹ் ஒரு தீர்க்கமான முடிவை தர வேண்டும் என்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், நீங்கள் தான் செல்கிறீர்கள் என்பது எனக்கு தெரிகிறது. இப்படியான நிகழ்வுகளுக்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா ஹிஜாபின் சம்பந்தமான ஆயத்தை, வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். பெண்கள் ஹிஜாப் அணிந்து கொள்ள வேண்டும் என்கிற உத்தரவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பித்தார்கள். ஹிஜாப் பெண்களுக்கான உரிய பாதுகாப்பு, பாதுகாப்பு கவசம் என்றால் அது மிகையல்ல. அடுத்தவர்களுடைய பார்வையிலிருந்து, அந்நியர்களினுடைய பார்வையிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய கவச ஆடை ஹிஜாப், பர்தா. இஸ்லாம் பெண்களின் பாதுகாப்பிற்காக வேண்டி வழங்கிய மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம், மிக ஆகச்சிறந்த முன்னெடுப்பு ஹிஜாபின் என்கிற இந்த நடைமுறை. ஹிஜாபினுடைய நோக்கமே பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை, அழகை வெளிக்கொணரக்கூடாது, வெளிக்காட்டக்கூடாது, அந்நியர்களின் பார்வையில் அந்த அலங்காரம் பட்டுவிடக் கூடாது என்பதுதான் ஹிஜாபினுடைய பிரதானமான நோக்கம். இன்னைக்கு ஹிஜாபினுடைய நிலை ஒரு நேரம் இருந்துச்சு, கருப்பு புர்கா மட்டும்தான் இருக்கும். வண்ண வண்ண புர்காக்கள் மிகுதமாக அங்கொன்று இங்கொன்றுமாக தென்படலாமே தவிர பரவலாக கருப்பு புர்காக்களை பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு வண்ண புர்காக்கள், கலர் ஹிஜாபுகள் சகஜமாகிவிட்ட காலத்தை நாம் பார்க்கிறோம். பரவலாக எல்லாருமே கலர் ஹிஜாபு போடுறாங்க. இது குறித்த ஒரு சர்ச்சையும் கூட சமூகத்திலே உண்டு. ஹிஜாப் அப்படிங்கிறது கருப்பு நிறத்துல தான் இருக்கணுமா, இல்ல கலர் புர்கா போடலாமா? மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் இது விஷயத்திலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட சொல்கிற தீர்வு என்னவென்றால், முடிவு கருப்பு தான் போடணும் என்று இல்லை, கலர் ஹிஜாபும் அணியலாம், தவறு கிடையாது. ஆனால் நாம் அணிகிற அந்த கலர் ஹிஜாபும் கூட நம்முடைய அலங்காரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மார்க்கத்தில் ஹிஜாபிற்காக வேண்டி என்னென்ன வரைமுறைகள் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த வரைமுறைகளை நாம் பேணி பாதுகாத்தாக வேண்டும். ஹிஜாப் எப்படி இருக்கணும்? நம்முடைய அணியக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய அந்த ஹிஜாப் முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உள்ளிருக்கிற அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படின்னா மெல்லிய அந்த துணி, மெல்லிய துணியாக இருக்கக்கூடாது. இறுக்கமான ஹிஜாபாகவும் இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க அலங்காரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கிற வரைமுறையை மார்க்கம் நமக்கு தருகிறது. அதனால பரவலாக கருப்பு ஹிஜாபை சிறந்ததாக சொல்லப்படுவதற்கு காரணம், அலங்காரத்தை மறைத்தல் என்கிற விஷயத்தில் கருப்பு கலர் அப்படிங்கிறது மிக பொருத்தமானது. பொதுவாக ஒரு இடத்துல எல்லாமே கருப்பு ஆடை அணிந்தவர்களாக, ஹிஜாப் அணிந்தவர்களாக இருந்தால் அது எந்த விதமான அலங்காரத்தையும் வெளிப்படுத்தாது. அதனால கருப்பு ஹிஜாப் சிறந்ததுன்னு சொல்லுவாங்களே தவிர கலர் அணியக்கூடாதுன்னு இல்லை, அணியலாம், ஆனாலும் அது இந்த வரைமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கிற தவறு, அலங்காரத்தை மறைப்பதற்காக வேண்டி அணியக்கூடிய அந்த ஹிஜாபே அலங்காரமானதாக இருக்கிறது. அதுவே மிக வேலைப்பாடுகள் மிகுந்த ஹிஜாபுகளை வாங்கி பயன்படுத்துகிற தாய்மார்கள், சகோதரிகள் நாம் சிந்திக்க வேண்டும். ஹிஜாப் என்பது அலங்காரத்தை மறைப்பதற்காக. சமூகத்தில் தன்னை தத்துவவாதிகளாக முன்னிறுத்தக்கூடியவர்கள் சில பேர் சொல்கிறார்கள், இஸ்லாம் பெண்களை அது அடிமைப்படுத்துகிறது, அவங்க வெளியே வராம சுதந்திரமாக வெளியே வருவதை விட்டும் தடுக்கிறது, கருப்பு உடைதான் அணியணும், அலங்காரம் செய்யக்கூடாது, அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது, இப்படியெல்லாம் இஸ்லாம் பெண்களை ஒடுக்குகிறது என்ற முழக்கம் சிலரிடத்திலே உண்டு. தவறான புரிதல். மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது என்று எங்குமே சொன்னது கிடையாது. குர்ஆனில் பெண்கள் வெளியே வருகிற போது, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அல்லது ஒரு தேவைக்கோ வெளியே வருகிற போது அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது என்று மார்க்கம் எங்குமே தடை விதிக்கவில்லை. தாராளமாக அலங்கரித்துக் கொள்ளலாம், வெளியே போறோம் அலங்கரித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த அலங்காரம் அந்நியர்களின், அந்நிய ஆண்களின் பார்வைக்கு படக்கூடாது. எப்படிப்பட்ட அலங்காரத்தை வேண்டுமானாலும் நாம் அணிந்து கொள்ளலாம். ஆனால் வெளியே வருகிற போது அந்த அனைத்து அலங்காரங்களுக்கும் மேலாக இந்த ஹிஜாப் என்கிற ஆடையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெளியே வருகிற போது நிக்காஹுக்கு போறோம், அந்த வீட்டிற்கு உள்ளே சென்று விடுவோமேயானால் ஹிஜாபை களைந்து கொண்டு அலங்காரத்தை சகதோழிகளுக்கு மத்தியிலே நாம் சகஜமாக சாதாரணமாக இருந்து கொள்வதில் தவறில்லை. அல்லாஹ் சொல்வது அதுதான். வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன. அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பெண்கள், இவருடைய முஃமினான பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம் என்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறானே தவிர அலங்காரம் செய்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் எங்குமே தடை விதிக்கவில்லை. சமூகம் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மார்க்கம் பெண்களின் பாதுகாப்பிற்காக வேண்டி தந்திருக்கிற ஆகச் சிறந்த கவசம் ஹிஜாப். இரண்டாவது, பெண்களின் பாதுகாப்பிற்காக வேண்டி மார்க்கம் வழிகாட்டி இருக்கிற ஆகச்சிறந்த வழிகாட்டல். இன்னைக்கு இந்த நவீன காலத்தில் பள்ளி பருவ மாணவர்களுக்கு, சிறார்களுக்கு ஒரு கல்வியை, ஒரு புரிதலை ஊட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது என்ன?
அந்நியர்கள் தன்னை தொடுகிறார்கள், யாராவது வந்து நம்ம மேல கை வைக்கிறாங்க, தொடுறாங்க அப்படின்னா நல்ல நோக்கத்துல தொடுறாங்களா அல்லது தீய நோக்கத்துல தொடுறாங்களா? அது சொல்றாங்கல்ல, குட் டச் பேட் டச். எது குட் டச் எது பேட் டச் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற குரலும் முழக்கமும் தத்துவமும் சமூகத்திலே முன்வைக்கப்படுகிறது. தொட்டால் எந்த தொடுதல் நல்ல தொடுதல், எந்த தொடுதல் தீய தொடுதல் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதில் மார்க்கம் இஸ்லாம் சற்றே முரண்படுகிறது. இந்த விஷயத்தில் இஸ்லாம் முரண்படுகிறது. தொடுதலை பற்றி சொல்லிக் கொடுக்க கூடாது, பார்வையோடு இஸ்லாம் நிறுத்த சொல்கிறது. தொடுதல் என்கிற அந்த கட்டத்திற்கே செல்லக்கூடாது. பார்வை எது நல்ல பார்வை எது தீய பார்வை என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்கிறது. தொடுதல் என்கிற கட்டத்திற்கே நெருங்கிவிடக் கூடாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அலி லா துத்பிஇ நظரத அன் நظரா, ஒரு ஆகுமாகாத பார்க்கக்கூடாத ஒரு காட்சியை நீங்கள் எதேர்ச்சையாக பார்த்து விட்டால் உடனடியாக பார்வையை திருப்புங்கள், உடனே பார்வையை வேறு திசை நோக்கி திருப்புங்கள். நீங்கள் முதலிலே பார்த்தது எதேர்ச்சையாக பார்த்தீர்கள், அது குற்றமாகாது. ஆனால் மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை பார்த்தால் அது உங்களுக்கு குற்றமாகும், அது உங்கள் மீது பாவமாக வந்து சேரும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொடுவது அல்ல, பார்வையிலேயே நிறுத்த சொன்னார்கள், பார்வையிலேயே நிறுத்த சொன்னார்கள். ஒரு பதிவு ஒன்றை நான் படித்தேன். பிள்ளைகளுக்கு குட் டச்சை, குட் டச் எது பேட் டச் எது என்று சொல்லித் தராதீர்கள். பிள்ளைகளுக்கு குட் டச் பேட் டச் என்று சொல்லித் தராதீர்கள், don't touch என்று சொல்லிக் கொடுங்கள் என்று ஒரு பதிவாளர் பதிவு செய்திருந்தார். மிக அழகான வாசகம் அது. எது நல்ல தொடுதல் எது தீய தொடுதல் என்பதை சொல்லிக் கொடுப்பதை தவிர்த்து யாரும் உன் மீது கை வைத்து விடக்கூடாது. அந்நிய ஆண்களின் மீது பெண்களின் கரம் படக்கூடாது, அந்நிய பெண்ணின் மீது அந்நிய ஆணின் கரம் படக்கூடாது என்பதை மார்க்கம் மிக தெல்ல தெளிவாக சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வாகனத்தில் ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹஸ்ஸாம் கபீலாவை சார்ந்த ஒரு பெண்மணி, ஹஸ்ஸாம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நபி அவர்களை வந்து சந்திக்கிறார்கள். நபி அவங்க வாகனத்தில் இருக்கிறாங்க, பின்னால ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து இருக்கிறார். கீழே நின்று கொண்டு நபி அவர்களிடத்திலே அந்த பெண்மணி ஒரு சந்தேகத்தை கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய தந்தை நல்ல வசதியானவர்களாக இருக்கிறாங்க, காசு பணம் நிறைய இருக்குது, ஹஜ்ஜு கடமையாயிடுச்சு, ஆனா அவங்களால ஹஜ்ஜுக்கு போக முடியாது, ஹஜ்ஜு செய்ய முடியாது, உடல் சுகம் இல்லாம இருக்கிறாங்க, வாகனத்தில் அவங்களால உட்கார முடியாது, அதனால அவங்களுக்காக வேண்டி அவங்களுக்கு பகரமாக நான் ஹஜ்ஜு செய்யலாமா என்று நபி அவங்கள்ட்ட கேட்டாங்க. அந்த பெண்மணி கேட்க கேட்க நபி அவங்களுக்கு பின்னால உட்கார்ந்து இருந்த ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். அது யதார்த்தமானது. யாராவது வந்து நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட பேசுறாங்கன்னு சொன்னா என்ன பேசுறாங்கிறத நாம கவனிப்போம் இல்லையா? அவர்கள் சிறு வயது சஹாபி தான். அந்த பெண்மணி பேச பேச அந்த சஹாபி பெண்மணி சந்தேகத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியுடைய முகத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார், என்ன பேசுறாங்க அப்படின்னு. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முகத்தை மறு திசையை நோக்கி திருப்பி விட்டார். பின்னால கையை கொண்டு போய் முகத்தை இப்படி திருப்பி விட்டார்.
கவனத்தை வேறு திசை நோக்கி மாற்றினார்கள். அருமையானவர்களே, இஸ்லாம் மிக அழகிய வழிகாட்டுதலை தருகிறது. பிள்ளைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்கிறது. பார்வை, எந்த பார்வை ஆகுமானது, எந்த பார்வை நமக்கு அனுமதிக்கப்பட்டது, எந்த பார்வை ஹராமானது என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக நமக்கு வழிகாட்டுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு பார்வையை கடந்து தொடுதல் விஷயத்திலே ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தொடுதல் நல்ல தொடுதல்? இதுதான் சமூகத்தை மிகப்பெரிய பாதிப்பை நோக்கி இட்டு சென்று கொண்டிருக்கிறது. முற்போக்குவாதிகள் என்று தங்களை அடையாளம் காட்டுகிற சிலர் பழைய சித்தாந்தங்களிலேயே பழைய விஷயங்களையே பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இருக்கிறதா? காலம் மாறிடுச்சு, நாமும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். இப்படியாக மிக அழகிய வாசகங்களை முன்வைத்து காலத்துக்கு தோதுவாக நாமளும் மாறணும். காலம் அப்டேட் ஆகுது, நாமளும் அப்டேட் ஆகணும். எத்தகைய அப்டேட், எத்தகைய மாற்றம் சிறந்தது என்பதை நாம் உணர்ந்து மாறியாக வேண்டும். குஜராத் போன்ற மாநிலங்களில் காவல்துறை தரப்பிலே பதாகைகள் வைக்கப்பட்டது. பெண்கள் இரவு நேரங்களிலே வெளியே வர வேண்டாம், பெண்கள் இரவு நேரங்களில் வெளியே வராதீங்க. அப்படி இரவு நேரங்களிலே வெளியே வருவதனால் தான் மிக மோசமான பாதிப்புகள், மிக மோசமான ஆபத்துகளிலே பெண்கள் சிக்கி போகிறார்கள். எனவே இரவு நேரங்களில் தனியாக பெண்கள் வெளியே வர வேணாம். காவல்துறை அறிவிப்பு பதாகையை வைக்கிறது. உடனே சமூக கள போராளிகள், முற்போக்குவாதிகள், இது என்ன பெண்களை இப்படி எல்லாமா கொச்சப்படுத்துறது, பெண்களை இப்படி எல்லாமா அடிமைப்படுத்துறது, அவங்க வெளியே வரதுனால அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுமா, அதெல்லாம் தாராளமா வெளியே வரலாம், இது தப்பு, இப்படி சொல்லக்கூடாது. பெண்களின் பாதுகாப்பிற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அடைத்து வைத்துவிட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் முற்போக்குத்தனம் என்ற பெயரிலே சமூகம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. கல்லூரிகள், பிள்ளைகள் படிக்கக்கூடிய உயர்நிலை கல்லூரிகள், கோ எஜுகேஷன் முறையிலே நடத்தப்படுகிற கல்லூரிகள், ஆண்களும் பெண்களும், ஆண்களும் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இருபாலர் சேர்ந்து படிக்கிற கல்லூரிகள், அதிலும் மிக அதிகமான பாதிப்புகளை இந்த சமூகம் சந்திக்கிறது அதன் மூலமாக. அதே போல விமன்ஸ் காலேஜ், பெண்களுக்கான கல்லூரி, மகளிர் கல்லூரியை பொறுத்தவரையில் பெண்கள், பெண் பிள்ளைகள் மட்டுமே படிக்கிறார்கள் என்றால் அங்கே பெண் ஆசிரியைகள் மட்டுமே நியமனம் செய்யப்பட வேண்டும் என்கிற குரலும் கோரிக்கையும் சமூகத்திலே உண்டு. பெண் பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களாக நியமிக்கப்படுபவர்கள் பெண்களாக இருக்க வேண்டும், ஆண்களுக்கு ஆசிரியர்களாக நியமிக்கப்படுபவர்கள் ஆண்களாக இருக்க வேண்டும். இந்த கோரிக்கையும் சமூகத்திலே இருக்கிறது. பெண்களினுடைய பாதுகாப்பிற்கு எது ஆகச் சிறந்த வழியோ அதை கடைபிடித்தோமேயானால் பெண்களினுடைய பாதுகாப்பு அது சாத்தியமானது, காலத்தால் அது சாத்தியமானது. இன்றைக்கு நாம் வெற்று கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறோம். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. கிடையாது. வீட்டிலிருந்து வெளியே போயிட்டு மறுபடியும் வீடு திரும்புகிற வரை பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்புகிற, பள்ளிக்கூடத்திற்கோ அல்லது கல்லூரிகளுக்கோ அனுப்புகிற பெற்றோர்கள் மீண்டும் பிள்ளைகள் வீடு திரும்புகிற வரை பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காலத்தினுடைய சூழல் அப்படி இருக்கிறது.
சமீப காலங்களாக நாம் ஊடகங்கள் வழியே பார்க்கிற செய்திகளும் நம்மை பரிதவிக்க செய்கிறது. பெண் பிள்ளைகளுக்கு எதிரான அநீதங்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பாதிப்புகள் நாளுக்கு நாள் பெருகி வருகிற இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து, அதனுடைய சாதக பாதகங்கள் குறித்து மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியத்தில் சமூகம் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எது பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் என்பதை கல்வியாளர்களை முன்னிலைப்படுத்தி, சமூக நற்சிந்தனையாளர்களை முன்னிலைப்படுத்தி பெண்களுக்கான பாதுகாப்பு கட்டாயம் உறுதி செய்யப்பட வேண்டும். அதற்கான காலத்தின் அவசியம் நமக்கு இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நல்ல பாதுகாப்பான சூழலை, நல்ல பாதுகாப்பான சமூகத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக.